Hello friends, welcome to S M Trendy Sarees. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் டெய்லி வேறு, அதாவது ரஃப் யூஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கார்டன் சாரீஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவுமே ஒரு லிமிடெட் ஸ்டாக் தான் கொண்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரீ நீங்கள் வாங்கிக்கோங்க. கார்டன் சாரீ பற்றி சொல்லணும் அப்படின்னா வித்தவுட் ப்ளவுஸ் சாரீஸ் கலெக்ஷன் இது. ப்ளவுஸ் வராது, சாரீ மட்டும்தான். But five point five meters வந்துடும் உங்களுக்கு. ஃப்ரீயாக நீங்கள் ப்ளீட் எடுத்து வியர் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு கலர்ஸுமே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் டார்க் ஷேட்ஸில் தான் இருக்கும். நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலான கலர்ஸ் எல்லா கலர்ஸும். ஸோ டிசைனை பற்றி சொல்லணும் அப்படின்னா நமக்கு முந்தி டிசைன் வராது, ரன்னிங் டிசைன் தான். கார்டன் பொறுத்தவரையிலும் இப்போ நீங்கள் ஒரு சாரீ என்ன வியூ பார்க்குறீங்களோ அதே தான் சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இருக்கும். கார்டன் சாரீஸ் வந்து ரொம்பவுமே ஒரு வெயிட்லெஸ், ரொம்ப லைட் வெயிட். நீங்கள் வேர் பண்ணியிருக்கிற அந்த ஃபீலே இருக்காது உங்களுக்கு. ஸோ ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட்டு ஃபோர் எயிட்டி மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட ரெகுலர் கஸ்டமர்ஸ்க்கு தெரியும் சாரியோட ப்ரைஸ் ரொம்பவுமே அந்த ப்ரைஸ்க்கு உண்டான வர்த்தபிள் தான் இருக்கும். இது ஃபோர் எயிட்டி அப்படின்றது உண்மையிலுமே ரொம்ப ரொம்ப ஒரு வர்த்தபிளான ப்ரைஸ். தென் நம்மக்கிட்ட பார்த்திங்க அப்படின்னா கார்டன் சாரீஸ்க்குனே ரெகுலர் கஸ்டமர்ஸ் நிறைய இருக்காங்க. ஸோ ரொம்பவுமே ஒரு ட்ரஸ்டபுளான சேனல் தான் இது. சாரீஸ் பொறுத்தவரையிலும் எந்த ஒரு இதுவுமே நீங்கள் சொல்ல முடியாது, அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த ப்ரைஸ்க்கு உண்டான ஒர்த் கண்டிப்பாக இருக்கும். ஸோ ப்ளவுஸ் வந்து இதில் வராது ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், சாரீ மட்டும்தான் வரும். ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ் வந்துடும். நீங்கள் இதில் வர்ற எந்த கலர்னாலும் மேட்ச் பண்ணி நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஃபீல் கொடுக்கும். கார்டன் சாரீ அப்படின்றது உண்மையிலேயுமே எல்லா சீசனுக்கும் நீங்கள் வியர் பண்ணுற மாதிரியான ஒரு சாரீஸ் கலெக்ஷன். ஸோ உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூஸாக கொடுங்க. Thanks for வாட்சிங்.